Hi friends, welcome to Jasvi collections Jas jewellery. நம்ம இன்றைக்கி சில Mogappu collections பார்க்க போகிறோம். ஸோ Mogappu collections போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸோட எல்லா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸும் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்ட போகிற கலெக்ஷன் இதுதான். அழகான ஒரு பீகாக் டிசைன். இதில் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ruby and green white stone, so multi colour. இதில் செயின் பாலிஷ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மைக்ரோ பாலிஷ் தான். இதில் நீங்கள் மாங்கல்யமும் தாலியும் இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதுக்கான ஹேங்கிங் இருக்குது. ஸோ அந்த வளையத்தில் நீங்கள் அந்த வளையத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் மாங்கல்யம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த முகப்பும் இது பாருங்கள், சிம்பிளான டிசைன். ஸோ ரொம்ப பட்டையாக இருக்கிற முகப்பெல்லாம் வேண்டாம் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் டிசைன் போட்டுக்கலாம். ஸோ பார்க்க சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இதுலேயும் பீகாக் டிசைன் தான். இது பாருங்கள், இது white and ruby same peacock design. So எல்லா டிசைன்லேயுமே பார்த்திங்கன்னா மங்கல்யம் ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன், இது ஒரு பீகாக் டிசைன். இது ஒயிட் அண்ட் ரூபி. இந்த டிசைன் பாருங்கள். ஸோ ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி. ஸோ பார்க்கவே அழகாக இருக்குது. இது ஒரு டிசைன் பாருங்கள். ஒன்று மல்டி கலர், இன்னொன்று ரூபி வித் ஒயிட். ஸோ ரெண்டு டிசைனுமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ ஒரு கிராண்ட் லுக்கு கிடைக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாம் எவ்வளோ ஷைனிங் கொடுக்குது பாருங்கள். இது ஒரு பீகாக் டிசைன். ஸோ சிம்பிளான டிசைன்.
ஸோ இந்த மாதிரி சிம்பிளான டிசைன் எல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் இல்லாமல் டெய்லி வியருக்கு போடும்போது இது இன்னும் அழகாக இருக்கும். இந்த டிசைன் பாருங்கள், இது ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி, இது ஒரு பீகாக் டிசைன். ஸோ இந்த பீகாக் டிசைனில் சைடில் கோல்டு பாலிஷ் கொடுத்து இந்த பக்கம் வந்து ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய இந்த எல்லா முகப்பு செயின்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாலியோ மங்கல்யமோ ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வாங்கிட்டு அதில் எந்த ஹேங்கிங்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் வராது. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கி இதில் வந்து மங்கல்யம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.